டிசம்பர் 16, 2024 சோமவாரமுடிதி கிருஷ்ணபக்ஷ பாத்தியம். இது மிச்சந்திர மாதம் கிருஷ்ணபக்ஷ பாத்தியமியின் 16வது திதி. அனைத்து வகையான மங்கள மற்றும் சமய விழாக்களுக்கும் ஏற்ற நாள். அக்னியின் தலைமையில் ராசிபலன்கள் டிசம்பர் 16, 2024. இன்று லக்ன யோகத்தின் போது கடகம், சிம்மம் உள்ளிட்ட இந்த ராசிக்காரர்களுக்கான சிறப்பு பலன்கள். ஷூட். மேஷ ராசிக்காரர்கள் இன்று மதச் சண்டைகளை தவிர்க்கவும். இல்லையெனில் அது உங்களுக்கு புதிய பிரச்சனைகளை உருவாக்கும். இன்று நீங்கள் தொடங்கிய புதிய தொழிலில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். வாழ்வாதாரத் துறையில் தொடர் முயற்சிகள் பலன் தரும். இது உங்கள் நிதி நிலையை பலப்படுத்தும். வியாபாரிகள் எதிரிகளிடம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இல்லையேல் இன்று எதைச் செய்தாலும் அதை கெடுக்க பார்ப்பார்கள். இன்று மாலை நீங்கள் எந்த மத இடங்களுக்கும் சுற்றுலா செல்லலாம். ரிஷபம் என்று அவர்களின் காதல் வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக இருக்கும். சிலருடன் உங்களுக்கு கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம். தாயாருடன் கருத்து வேறுபாடு காரணமாக இன்று மன உளைச்சலுக்கு ஆளாக நேரிடும். இன்று நீங்கள் வியாபாரத்தில் ரிஸ்க் எடுத்தால் அது உங்களுக்கு பல நன்மைகளைத் தரும். இன்று உங்கள் திருமண வாழ்க்கையில் மிகுந்த மகிழ்ச்சியை பெறுவீர்கள். அது உங்களுக்கு மகிழ்ச்சியை தருகிறது. இன்று மாணவர்கள் படிப்பில் ஏற்படும் இடையூறுகளை சமாளிக்க ஆசிரியர்கள் மற்றும் மூத்தவர்களின் ஆலோசனை தேவை. இதனால் நல்ல லாபம் கிடைக்கும். உங்கள் வருமானமும் அதிகரிக்கும். மறுபுறம் உங்கள் எதிரிகள் உங்களுக்கு பொறாமைப்படுவார்கள். இன்று உங்களின் பிரியமான மற்றும் மதிப்புமிக்க பொருட்கள் ஏதேனும் திருடப்பட்டாலோ அல்லது தொலைந்து போனாலோ அவற்றை நீங்கள் திரும்பப் பெறலாம். இன்று நீங்கள் தேவையற்ற செலவுகளை தவிர்க்க வேண்டும். உங்கள் வருமானத்தை மட்டும் மனதில் வைத்து செலவு செய்யுங்கள். இன்று நீங்கள் அதிகாரத்தில் இருப்பவர்களிடமிருந்து முழு ஆதரவை பெறுவீர்கள். கடகத்தில் உள்ள தொழிலதிபர்கள் தங்கள் திட்டங்களில் வேகம் பெறுவார்கள். இதன் காரணமாக உங்களின் தொழில் பயணங்களில் நிச்சயம் வெற்றி பெறுவீர்கள். உங்கள் வருமானமும் உயர வாய்ப்புள்ளது. சிறு வியாபாரிகளுக்கு இன்று பணத் தட்டுப்பாடு ஏற்படலாம். இன்று உங்கள் காதல் வாழ்க்கையில் புதிய புத்துணர்ச்சியை அனுபவிப்பீர்கள். இன்று உங்கள் பிள்ளை சிறப்பாகச் செயல்படுவதைக் கண்டு மகிழ்ச்சி அடைவீர்கள். இன்று மாலை நண்பர்களுடன் செலவிடுவீர்கள். இன்று உங்கள் மனைவியுடன் சிறிது நேரம் செலவிடுவீர்கள். இது உங்கள் வாழ்க்கை துணையை உங்களுடன் மகிழ்ச்சியாக வைத்திருக்கும். சிம்மம் இந்த ராசியில் உள்ள மாணவர்கள் இன்று ஆசிரியர்களின் ஆதரவை பெறுவார்கள். இன்று நீங்கள் பயணம் செய்ய வேண்டியிருந்தால் வெளியே செல்வதற்கு முன் கவனமாக சிந்தியுங்கள். ஏனெனில் உங்கள் வாகனம் தற்செயலாக சேதமடைவதால் பணம் செலவாகும்.
எதிர்கால திட்டங்கள் குறித்து மூத்த உறுப்பினர்களுடன் ஆலோசிக்கப்பட்டது. இன்று நீங்கள் ஒருவருடன் வியாபாரம் செய்ய விரும்பினால் அதைச் செய்யாதீர்கள். இல்லையெனில் எதிர்காலத்தில் நீங்கள் சிக்கலில் சிக்கலாம். இன்று உங்கள் உறவினர் ஒருவரால் சில மன அழுத்தத்தை சந்திக்க நேரிடும். இன்று நீங்கள் உறவினர்களால் நிதி ஆதாயங்களைப் பெறுவீர்கள். கன்னி இந்த ராசிக்காரர்கள் இன்று வேலை செய்யும் இடத்தில் பெரும் நிதி பலன்களைப் பெற கடின உழைப்பையும் சோம்பலையும் கைவிட வேண்டும். உங்கள் ஆரோக்கியத்தில் விழிப்புடன் இருங்கள். ஏதேனும் பிரச்சனை இருந்தால் மருத்துவ ஆலோசனை பெறவும். இன்று நீங்கள் வியாபாரத்தில் பிஸியாக இருப்பீர்கள். பணியாளர்களுக்கு இன்று சக ஊழியர்களின் ஆதரவு தேவை. உங்களிடம் பழைய கடன் ஏதேனும் இருந்தால் இன்று அதை முழுமையாக அடைவதற்கான வாய்ப்புகள் உள்ளன. இது உங்களை மிகவும் நிம்மதியாக உணர வைக்கும். இன்று மாலை பெற்றோருக்கு சேவை செய்வீர்கள். கடகத்தில் உள்ள தொழிலதிபர்கள் தங்கள் திட்டங்களில் வேகம் பெறுவார்கள். இதன் காரணமாக உங்களின் தொழில் பயணங்களில் நிச்சயம் வெற்றி பெறுவீர்கள். உங்கள் வருமானமும் உயர வாய்ப்புள்ளது. சிறு வியாபாரிகளுக்கு இன்று பண தட்டுப்பாடு ஏற்படலாம். இன்று உங்கள் காதல் வாழ்க்கையில் புதிய புத்துணர்ச்சியை அனுபவிப்பீர்கள். இன்று உங்கள் பிள்ளை சிறப்பாகச் செயல்படுவதைக் கண்டு மகிழ்ச்சி அடைவீர்கள். இன்று மாலை நண்பர்களுடன் செலவிடுவீர்கள். இன்று உங்கள் மனைவியுடன் சிறிது நேரம் செலவிடுவீர்கள். இது உங்கள் வாழ்க்கை துணையை உங்களுடன் மகிழ்ச்சியாக வைத்திருக்கும். சிம்மம் இந்த ராசியில் உள்ள மாணவர்கள் இன்று ஆசிரியர்களின் ஆதரவை பெறுவார்கள். இன்று நீங்கள் பயணம் செய்ய வேண்டியிருந்தால் வெளியே செல்வதற்கு முன் கவனமாக சிந்தியுங்கள். ஏனெனில் உங்கள் வாகனம் தற்செயலாக சேதமடைவதால் பணம் செலவாகும். எதிர்கால திட்டங்கள் குறித்து மூத்த உறுப்பினர்களுடன் ஆலோசிக்கப்பட்டது. இன்று நீங்கள் ஒருவருடன் வியாபாரம் செய்ய விரும்பினால் அதைச் செய்யாதீர்கள். இல்லையெனில் எதிர்காலத்தில் நீங்கள் சிக்கலில் சிக்கலாம். இன்று உங்கள் உறவினர் ஒருவரால் சில மன அழுத்தத்தை சந்திக்க நேரிடும். இன்று நீங்கள் உறவினர்களால் நிதி ஆதாயங்களைப் பெறுவீர்கள். கன்னி இந்த ராசிக்காரர்கள் இன்று வேலை செய்யும் இடத்தில் பெரும் நிதி பலன்களைப் பெற கடின உழைப்பையும் சோம்பலையும் கைவிட வேண்டும். உங்கள் ஆரோக்கியத்தில் விழிப்புடன் இருங்கள். ஏதேனும் பிரச்சனை இருந்தால் மருத்துவ ஆலோசனை பெறவும். இன்று நீங்கள் வியாபாரத்தில் பிஸியாக இருப்பீர்கள். பணியாளர்களுக்கு இன்று சக ஊழியர்களின் ஆதரவு தேவை. உங்களிடம் பழைய கடன் ஏதேனும் இருந்தால் இன்று அதை முழுமையாக அடைவதற்கான வாய்ப்புகள் உள்ளன.
இது உங்களை மிகவும் நிம்மதியாக உணர வைக்கும். இன்று மாலை பெற்றோருக்கு சேவை செய்வீர்கள். துலா ராசிக்காரர்கள் இன்று ஏதாவது செய்ய முடிவு செய்தால் அது உங்களுக்கு மகத்தான பலன்களைத் தரும். இன்று உங்கள் பிள்ளை சிறப்பாகச் செயல்படுவதைக் கண்டு மகிழ்ச்சி அடைவீர்கள். இன்று வெளிநாட்டில் வசிக்கும் உறவினர் மூலம் நல்ல செய்தி கேட்கலாம். இந்த காரணத்திற்காக நீங்கள் விடுமுறைக்கு செல்லலாம். மாணவர்கள் பொருளாதார ரீதியாக தங்கள் முயற்சிகளில் வெற்றி பெறுவார்கள். பணியிடத்தில் ஊழியர்களுக்கு ஏதேனும் தகராறு இருந்தால் அதில் நீங்கள் தலையிட வேண்டாம். இல்லையெனில் அது நீதித்துறை சார்ந்த விஷயமாகிவிடும். உங்களின் சம்பள உயர்வும் நின்று போகலாம். விருச்சிகம் ராசிக்காரர்கள் இன்று வேலைக்காக வேலை பார்க்கும் சில தகவல்கள் கிடைக்கும். அது அவர்களுக்கு மகிழ்ச்சியை தருகிறது. எந்த ஒரு நிறுவனத்தில் கடன் வாங்க வேண்டும் என்று நினைத்தால் இன்று எளிதாக கிடைக்கும். திருமணம் ஆனவர்களுக்கு நல்ல திருமண வாய்ப்புகள் கிடைக்கும். குடும்ப உறுப்பினர்களிடம் ஒப்புதல் பெறலாம். இன்று உங்கள் தாய்க்கு ஏதேனும் நோய் இருந்தால் அது மோசமாகிவிடும். இதனால் பிரச்சனைகளை சந்திக்க வேண்டி வரும். இன்று உங்கள் வாழ்க்கை துணையின் முழு ஆதரவை பெற வாய்ப்புள்ளது. தனுசு இந்த ராசிக்காரர்கள் இன்று வேலையை மாற்ற நினைத்தால் அதில் சில இடையூறுகள் ஏற்படலாம். எதிரிகள் இன்று உங்களை தொந்தரவு செய்ய முயற்சி செய்வார்கள். உங்களின் தேவைகளை நிறைவேற்றவும் கொஞ்சம் பணம் செலவழிப்பீர்கள். நீங்கள் கூட்டாண்மையுடன் சில வியாபாரம் செய்ய முடிவு செய்திருந்தால் இன்று அதற்கு நல்ல நாளாக இருக்கும். உங்கள் நிதி நிலைமையை மேம்படுத்த இன்று மாலை நீங்கள் ஏதாவது செய்தால் நீங்கள் அதில் வெற்றி பெறுவீர்கள். மகர ராசிக்காரர்கள் இன்று மாலை தங்கள் அன்புக்குரியவரை சந்திப்பார்கள். நீங்கள் சில புதிய லாபகரமான ஒப்பந்தங்களை பெறலாம். உங்களுக்கு ஏதேனும் மன உளைச்சல் இருந்தால் இன்று அதிலிருந்து விடுபடுவீர்கள். காதல் வாழ்க்கை உள்ளவர்கள் இன்று தங்கள் துணைக்கு சில பரிசுகளை எடுத்துச் செல்வார்கள். சமூகத்தில் மரியாதை பெறுவீர்கள். மதச் செயல்களில் உங்கள் ஆர்வம் மாலையில் அதிகரிக்கும். அது உங்கள் மனதிற்கு மகிழ்ச்சியை தருகிறது. இன்று குடும்பத்துடன் எந்த பயணத்தின் நிலையும் இனிமையாகவும் பயனுள்ளதாகவும் இருக்கும். கும்பம் இன்று எந்த ஒரு சொத்து பேரம் செய்ய முடிவு செய்தால் இன்று அதில் கண்டிப்பாக வெற்றி பெறுவீர்கள். அரசியல் முயற்சிகள் பலன் தரும். இன்று சமூக பணிகளில் உங்கள் ஆர்வம் அதிகரிக்கும். உங்கள் வழக்குகள் ஏதேனும் நீதிமன்றத்தில் நிலுவையில் இருந்தால் அது இன்று உங்களுக்கு நன்மை தரும். இன்று நீங்கள் ஆட்சி அதிகாரத்தின் முழு பலனையும் அனுபவிக்கிறீர்கள். இன்று மாலை நீங்கள் உங்கள் மனைவியுடன் எங்காவது செல்ல திட்டமிடலாம். மீன ராசி இந்த ராசி பணியாளர்களுக்கு அலுவலகத்தில் நல்ல மற்றும் லாபகரமான ஒப்பந்தங்கள் கிடைக்கும். இன்று உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் உங்களுக்காக ஒரு சர்ப்ரைஸ் பார்ட்டியை ஏற்பாடு செய்யலாம். குடும்ப உறுப்பினர்களிடையே ஒற்றுமை அதிகரிக்கும்.
இன்று நீங்கள் உங்கள் தந்தையின் வழிகாட்டுதலின் கீழ் செய்யும் வேலைகளில் நிச்சயமாக வெற்றி பெறுவீர்கள். இன்று சில வேலைகளை செய்து மகிழ்ச்சி அடைவீர்கள். மறுபுறம் உங்கள் எதிரிகள் சிலர் உங்களை தொந்தரவு செய்யலாம். சகோதர சகோதரிகளுடனான உறவு இனிமையானது. உறவினர்களால் சில மனக்கசப்புகள் வரலாம். எனவே கவனமாக இருங்கள்.